சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வாழ்ப்பு சகோதரி உள்ளூரில் தான், பக்கத்துலேயே தான். சங்கீத சுரங்கம் ஏழு. அண்ணா அந்த சைக்கிள் எனக்கு தரீங்களா? இது என்ன பிரமாதம், எடுத்துக்கொள்ளுங்கள். இதுல என்ன இருக்கு? அன்பு அண்ணா, எந்த ஊரை விட்டு போறீங்க? ஊரை விட்டு அப்படியே சீர்காழி பக்கமா போறேண்ணா. வருவாங்களா வர மாட்டாங்களான்னு தெரியல. டவர் இருக்குமான்னு தெரியல. ஐசோ. இங்கே தானே பக்கத்தில் இருந்தாண்ணா, எங்கேயும் போகல, எங்கேயும் போகல. வந்திருக்காங்களான்னு தெரியல. இந்த மாதிரி முடிவு எல்லாம் எடுக்கக்கூடாது, ஊரை விட்டு போகக்கூடாது. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு.
பேசுங்க, பேசிட்டு சொல்லுங்கள்.
ஓகே.
இல்லைன்னா யாராவது ஒருத்தவங்களை விட்டுட்டாவது போய் வாங்கிட்டு வரேன்.
அவங்க இருக்கணும்ல வீட்டில்.
இல்லை, அதான் எத்தனை மணிக்குன்னு சொன்னீங்கன்னா கூட போகலாம்.
3 மணிக்கு வருவாங்க. சரிப்பா, போதும் பார்ப்போம். கவர் எடுக்க முடியும் ஓடா காமிச்சு. சரி போட்டுருக்காங்க.
நம்பர் சொல்லுங்கள். ஜேஆர்கே இனிய காலை வணக்கம். வணக்கம் வணக்கம். Hi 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 hi. Like போட்டேன், 6வது லைக்கா? நன்றி. என் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க பிரதர்? நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க.
அவங்க வைத்தியத்தில் தான் போகிறாங்க. மத்தியானம் 3 மணிக்கு தான், 3 மணிக்கு மேலே தான்.
பேசு பேசு போலியா?
போகல. அது காலையில் சொல்லிட்டாங்க. 10 மணிக்கு நான் வரப்போ தானே ஃபோன் பண்ணி கேட்டு வந்தேன். நான் அங்கே.
எந்த ஊர் பிரதர் நீங்கள்? இருங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் போயிட்டீங்களா?